அவங்க யாராவது ஒருத்தர் வந்து டிஎம்கே பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினாங்க அப்படின்னா உடனே அவங்க மேலே ஒரு வழக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு பொது மேடை போட்டு கூட பேச வேண்டியதில்லை, நீங்கள் Twitter இல் போட்டாலே போதும். திமுக காரன் சைதாப்பேட்டையில் நடந்த அந்த மீட்டிங்கில் வந்து அந்த பெண் போலீஸோட இடுப்பு பிடிச்சி இது பண்ணாங்க, கிள்னாங்க. சார் பொய் வழக்குன்னு காட்டி தானே சார் ரத்து பண்ணுறாங்க.
இவங்க வேணும்னே குண்டாஸ் போடுறாங்கன்னா சார் எது சார் பொய் வழக்கு?
சார் சார் இங்கே பாருங்க இங்கே பாருங்க,
நீங்களும் பார்த்துருக்கீங்க, நானும் பார்த்துருக்கேன் அந்த வீடியோ. நீங்க பார்க்கலையா சார்? அப்படி நீங்க நீங்க யோசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
புரியுதுங்களா
செந்தில் பாலாஜி அரெஸ்டா எத்தனை நாள் ஆகுது?
சார்? ஒரு வருஷம்
டிஎம்கே நினைச்சிருந்தா வெளில கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் என்ன கொண்டு வரல?
சார். அது வந்து இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து டேட்டா வைஸ் பேசுகிறார் சார்.
அப்ப savukku shankar டேட்டா வைஸ் பேசுற இல்ல,
சர்வதேச, புரியுதுங்களா, சர்வதேச போதைப் பொருள் கடத்தலினுடைய தலைவர் சாஃபர் சாதிக் அந்த கட்சியினுடைய துணை செயலாளராகிறார், புரியுதுங்களா சார்?
அவரை கட்சியை விட்டு நீக்கினாங்களா இல்லையா? அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா?
கட்சி விட்டு நீக்கிட்டா அவர் கொடுத்த நிதி, அவர் கொடுத்த அந்த பணமெல்லாம் ஓகேவா?
சார்
போதைப் பொருள் மூலமாக வந்த பணமெல்லாம் ஓகேவா?
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக பாஜக ஐடி விங்கின் மாநில செயலாளர் விபின் பாஸ்கர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், யூடியூபர் savukku shankar மீது தொடர்ந்து குண்டாஸ் வழக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே ஒன்று போட்டு அதை வந்து உயர்நீதிமன்றம் கேன்சல் பண்ணுச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு மறுபடியும் ஒரு குண்டாஸ் போட்டிருக்காங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அவர் மீதான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தமிழ்நாடு அதற்கான உரிய பதில் அளிக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதுக்காக மேல்முறையீடு பண்றதுக்கும் சவுக்கு சங்கருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் இது வந்து உண்மையாலுமே வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு இது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து அதாவது ஜனநாயகவாதிகளுக்குள்ள வந்து தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. அவங்க யாராவது ஒருத்தர் வந்து டிஎம்கே பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினாங்க அப்படின்னா உடனே அவங்க மேலே ஒரு வழக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு பொது மேடை போட்டு கூட பேச வேண்டியதில்லை, நீங்கள் Twitter இல் போட்டாலே போதும். போட்டிங்கன்னா நைட்டு மூணு மணிக்கு வருவாங்க, கூர்க்கா மாதிரி வருவாங்க, கதவை தட்டி. சார் பிஜேபிக்காரனாகட்டும் இல்லை வந்து இந்த மாதிரி டிஎம்கேவை வந்து செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய யாராக வேணால் இருக்கட்டும், அவங்க எங்கேயும் ஓடி போட மாட்டாங்க. டிஎம்கேக்கார மாதிரி எங்கேயும் ஓடி ஒளிய மாட்டாங்க, அங்கேயே தான் இருப்பாங்க, புரியுதுங்களா? இந்த ஏன்னா அந்த தேசத்தை நேசிக்கக்கூடியவர்கள், தவறு நடந்தால் தட்டி கேட்கக்கூடியவர்கள், புரியுதுங்களா? அவங்கள மூணு மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. காலையில் வந்து நேராக வந்து கூ ஃபோன் பண்ணாலே போலீஸ் ஸ்டேஷன் போவோம் சார், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. ஏன்னா அப்படி ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு வந்து இவங்க மேலே குட்டிக்கிட்டே இருக்குது திருப்பி திருப்பி. ஏற்கனவே வந்து திமுக மேலே எம் கே ஸ்டாலின் அவர்கள் தலையில் கொட்டிக்கிட்டே இருக்குது.
யார் மேல யார் மேல சார்?
இதுக்கு முன்னாடியே அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான் தடை பண்ணாங்க. தடை பண்ணி உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது. உயர்நீதிமன்றம் அந்த குண்டாசை ரத்து பண்ணுனது.
பண்ணன அந்த அந்த செய்தி கூட கடைசி ஒன்று போய் சேரல, புரியுங்களா? இன்றைக்கி அந்த மீடியாக்கள்லாம் மிரட்டப்பட்டிருக்குது. அந்த மீடியாக்கள் அந்த செய்தியை கொண்டு போய் ஒன்றும் சேர்க்கக்கூட இல்லை, அதுக்குள்ளே அடுத்த குண்டாஸ். அப்போ இந்த திமுக அரசாங்கம் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடியவர்கள் மீது பார்த்து ஏன் இப்படி பயப்படுறாங்கன்னு கேட்குறேன். அதனால் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த தீர்ப்பு வந்து உண்மையாலுமே வரவேற்கக்கூடியது.
சார், savukku shankar மேல போட்டிருந்த கேஸ் பெண் காவலர்களை பற்றி அவதூறாக பேசிய வழக்கு. அதுக்கு குண்டா சட்டம் போடும்போது இதற்கெல்லாம் குண்டா சட்டம் போடக்கூடாதுன்றதுதான் நீதிபதியோட தீர்ப்பு. இது இது
திமுக காரன் திமுக காரன் சைதாப்பேட்டையில் நடந்த அந்த மீட்டிங்கில் வந்து அந்த பெண் போலீஸோட இடுப்பு பிடிச்சி இது பண்ணாங்க, கிள்னாங்களே சார், பாலியல் சீண்டல் பண்ணாங்களா இல்லையா சார்?
சார் யாருன்னு கட்சியை விட்டு நீக்கினாங்களா இல்லையா?
சார் சார் பாலி அவங்க மேலே என்ன வழக்கு போட்டாங்க?
கட்சியை விட்டு நீக்கினாங்களா இல்லையா? அவங்க மேல அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா?
அவங்க அவங்க மேலே இந்த மாதிரி குண்டாஸ் போட்டாங்களா சார்? அவங்க மேலே குண்டாஸ் சார் சார் இங்கே பாருங்க, பேசுனதுக்கு நீங்கள் போட்டான்னு சொல்கிறீங்க, சரிங்களா?
சார் இது இருங்க இருங்க. ஆமா சார்
பாலியல் பாலியல் சீண்டல் பண்ணாங்க, பண்ணாங்களா இல்லையா சார்? அது உண்மையா இல்லையா?
பண்ணாங்க.
பண்ணாங்க. அவங்க மேலே வழக்கு இருக்கா இல்லையா சார்?
அதற்காக அரெஸ்ட் நடந்ததா இல்லையா? அது வழக்கு இருக்கு சார்.
அவங்க மேலே வழக்கு இருக்கா இல்லையா? அவங்கள குண்டாசில் போட்டாங்களா சார்?
சார் ஒரு வழக்கு கிடையாது savukku shankar மேல, இந்த ஒரு வழக்கு கிடையாது. கிட்டத்தட்ட அவர் மேல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஆறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு.
சார் இந்த மாதிரி திமுக காரன் மேலே சார் நான் நான் கேட்குறேன் சார், திமுக காரன் மேலே ரெண்டாயிரம் வழக்கு இருக்குது சார்.
நெறியாளர் மகாலட்சுமியோட வழக்கு ஞாபகம் இருக்கா சார் உங்களுக்கு? ஆ
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இல்லை, ரெண்டாயிரம் வழக்குக்கு மேலே இருக்குது இந்த மாதிரி, புரியுதுங்களா?
சரி சார், ஓகே சார். நீங்க இப்ப நீங்க பெண் சார் இல்ல, இப்ப நீங்க குண்டாஸ் சொல்றீங்க.
அப்போ ஏன் குண்டாஸ் போடலன்னு கேட்குறேன் நான்.
எப்படி இருந்தாலும் இது நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிற வழக்கு. அப்படிங்கும் போது நீதிபதி அதை ரத்து பண்றதுன்னா தாராளமா ரத்து பண்ணிடலாம். அது பண்ண அப்ப இவங்க வேணும்னே குண்டாஸ் போடுறாங்கன்னா சார் எது சார் பொய் வழக்கு?
சார் பொய் வழக்குன்னு காட்டி தானே சார் ரத்து பண்ணுறாங்க சார். சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க
நீங்களும் பாத்திருக்கீங்க, நானும் பாத்திருக்கேன் அந்த வீடியோ. நீங்க பாக்கலையா? பெண் காவலர்களை அவர் பத்தி பேசினது அவதூறா இல்லையா?
சார், அவதூறு தான் சார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக கவனிக்கணும்.
சரி,
அதாவது இந்த ஒன்றை மட்டும் காரணமாக வச்சு நீங்கள் குண்டாஸ் போட்டிங்கன்னா அது அக்செப்டடே கிடையாது, சரிங்களா?
அதான் ரத்து பண்ணிட்டாங்களே நீதிமன்றம்.
புரியுதுங்களா? அதுதான் சார் சொல்கிறேன்.
சரி, இப்ப ஃபைனல் டிசிஷன் எங்க இருக்கு?
இப்போ குண்டாஸ் சார், குண்டாஸ் போட வேண்டியது யார் மேலே சார்? கள்ளச்சாராயம் காய்ச்சின மேலே குண்டாஸ் போடணும், சரிங்களா?
ஓகே, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
கஞ்சா விற்கிறவன் மேலே குண்டாஸ் போடணும், புரியுதுங்களா?
கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சியில கண்ணுக்குட்டின்றவர் மேல குண்டாஸ் போட்டாங்களா இல்லையா?
கண்ணுக்குட்டியை செய்ய வைத்தவர்கள் மீது என்ன பண்ணாங்கன்னு கேட்குறேன் நான், புரியுதுங்களா சார்?
யார் செஞ்சாங்க? ஆதாரம் எங்க?
அது தெளிவான ஆதாரங்கள், தெளிவான ஆதாரங்கள், தெளிவான ஆதாரங்கள் ஆல்ரெடி எல்லா இடத்துலையும் சமூக வலைதளத்துலேருந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது, புரியுதுங்களா?
ஆதார் சார், தெளிவான ஆதாரங்கள் இருந்தா சார் சமூக வலைதள ஆதாரத்தெல்லாம் எடுத்துக்க முடியாது சார்.
இல்லை இல்லை சார், சார் பேப்பர்லேயே வந்து சார் தினம் தினமலர் உட்பட தேசிய நாளிதழ் உட்பட அனைத்து பேப்பர்லேயுமே வந்துருக்குது, ஆதாரம் இருக்குது, சரிங்களா?
நீங்க பேசுறது நான் பேசுறது ஆதாரமா எடுக்க முடியுமா? சரி, இப்ப நீங்க நான் சரி ஓகே. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இது டாபிக் வேற பக்கம் போகுது.
ஆதாரம் இல்லாமல் இல்லை
நான் என்ன கேட்கிறேன்னா, savukku shankar பேசியதை நீங்க ஆதரிக்கிறீங்களா? அவர் மேல குண்டாஸ் போட்டது வேணா தப்பா இருக்கட்டும், அவர் பேசியதை நீங்க ஆதரிக்கிறீங்களா?
சார். அவர் பேசுனது நான் ஆதரிக்கல, புரியுதுங்களா?
சரி,
ஆனால் அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் அவர் மேலே குண்டாஸ் போடுறதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா டிஎம்கே காரங்களை வந்து அவர் முன்ன இருந்து அவங்க செய்யக்கூடிய ஊழல்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறார் சார்.
எந்த எந்த ஊழலை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாரு?
செந்தில் பாலாஜி அவர் வீடு
செந்தில் பாலாஜியை தவிர. செந்தில் பாலாஜிக்கு மேல ஏற்கனவே கேஸ் இருந்தது. அதுவும் அவர் வந்து ஏடிஎம்கேல இருந்த அமைச்சராக இருந்த போதுதான் இந்த போக்குவரத்து துறையில ஊழி சார் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் செந்தில் பாலாஜி மீது தானே வழக்கு.
சார், சார் சார் துபாயில்
அவர் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இது பண்ணார். இது வந்து அவர் ஏடிஎம்கேல இருந்தப்பயா இல்லையா? அவர் டிஎம்கேக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்ப எல்லாம் எங்க போயிருந்தார் இந்த savukku shankar? ம் அரெஸ்ட் பண்ணாங்க.
சரி, செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணாங்களா சார்? பண்ணாங்கல்ல.
ஆ
இதில் ஒன்று போய் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கும் போது முதல்வர்லேருந்து ஒரு குற்றவாளி தானே சார் செந்தில் பாலாஜி. உங்கள் உங்கள் ஸ்டைலே சொல்கிறேன் சார், குற்றவாளியா இல்லையா சார்?
குற்றவாளி தான்.
குற்றவாளி.
ம்
அப்படி இருக்கும்போது அவரையே அமைச்சராகவே தொடர வச்சாங்க.
சார், குற்றவாளினா இருங்க இருங்க இப்ப
ரெண்டாவது சார், நான் சொல்கிறேன் சார், அந்த குற்றவாளியை அந்த குற்றவாளியை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கும் போது வரிசையை ஏன் சார் போய் இலவு காத்த கிளி மாதிரி பார்த்தாங்க?
சார் அவருக்கு நெஞ்சு வலி வந்திருந்தது, நல்லா புரிஞ்சுங்க. அவருக்கு இருதய அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தாங்க. மனித குற்றவாளினா
அது சார், அது ரெண்டு நாள் கழிச்சு தான் நெஞ்சு வலியாக வந்தது.
சார் அவர் அரெஸ்ட் பண்ணும்போது அவர் அவர் அரெஸ்ட் பண்ணும்போது சரி ரைட், அவர் அரெஸ்ட் பண்ணும்போதே
இவங்கெல்லாம் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நெஞ்சு வலியாக வந்தது. அது வரைக்கும் அது வரைக்கும் அவருக்கு நெஞ்சு வலி வரல. இவங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் முடிஞ்சிருவோம், நம்மளை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு நெஞ்சு வலியாக வந்தது.
சார் அப்படி நீங்க நீங்க யோசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
புரியுதுங்களா
செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆகி எத்தனை நாள் ஆகுது சார்?
சார்? ஒரு வருஷம்
டி டிஎம்கே நினைச்சிருந்தா வெளில கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் என்ன கொண்டு வரல?
சார். அது வந்து இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி நடக்குது எல்லாமே.
இப்ப அதே தானே சவுக்கு சங்கர் வழக்குக்கும் சார்.
எல் சார் எல்லாமே உச்சநீதிமன்றம் சார். இன்னைக்கு இன்னை
செந்தில் பாலாஜி வழக்கு உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் நடக்குது, சவுக்கு சங்கருடைய வழக்கு உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் நடக்கல.
சரி சார் சார் நல்லா நல்லா புரிஞ்சுக்கணும்.
டிஎம்கேவோட எதிர் எதிர்த்தரப்பு.
செந்தில் பாலாஜியின் மீது வழக்கு போட்டது அமலாக்கத்துறை, புரியுதுங்களா?
ஓகே.
அது உச்சநீதிமன்றத்தினுடைய நட ஒரு பரிந்துரையின் அடிப்படையில் நடக்குது, புரியுதுங்களா?
ம் ம்
சவுக்கு சங்கரின் மீது வழக்கு போட்டது டிஎம்கே அரசாங்கம், புரியுதுங்களா? அந்த டிஎம்கே அரசாங்கம் போட்ட வழக்கை சுப்ரீம் கோர்ட் வந்து தள்ளுபடி பண்றாங்க, புரியுதுங்களா? சுப்ரீம் கோர்ட்டு நிறுத்தி வைங்கிறாங்க சார்.
சுப்ரீம் கோர்ட் உயர் நீதிமன்றம்
உயர் நீதிமன்றம் குண்டாஸ் ரத்து பண்றாங்க. இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு செய்தி வந்திருக்குது. அவர் மேலே போட்டப்பட அனைத்து வழக்குகளையும் நிறுத்தி வைக்க இன்னைக்கு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க.
தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு ஆணை கொடுத்துருக்காங்க.
அதுதான் கரெக்டு. ஆனால் எந்த இடத்துலையாவது சுப்ரீம் கோர்ட்டு செந்தில் பாலாஜியுடைய வழக்கு அனைத்தையும் நிறுத்தி வைன்னு சொல்லியிருக்காங்களா சார்?
இல்ல
சுப்ரீம் கோர்ட்டு தான் சொல்கிறாங்க செந்தில் பாலாஜி மீது அது வந்து ஆதாரம் இருக்குது, இதை இதை செய்யுங்கன்னு சொன்னதே சுப்ரீம் கோர்ட்டு தான்
சார், நேற்று அமலாக்கத்துறைக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பிச்சா இல்லையா? ஏற்கனவே ஒரு லஞ்ச ஊழல் வழக்கு நீங்க சுத்தி சுத்தி என்ன பண்றீங்கன்னா தமிழ்நாடு அரசு இது
சார். அவங்க சார் நான் என்ன சொல்கிறேன் சார், அமலாக்கத்துறை நீங்கள் கேட்குறேன், அமலாக்கத்துறை சொன்ன பதில் என்ன சார்? இந்த வழக்கை வேண்டும்னே தாமதம் பண்ணுறதே டிஎம்கே அரசாங்கம் தான், சரிங்களா? கரூரில் போய் கரூரில் போய் சார் கரூரில் போய் சார் கரூரில் போய் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார், செந்தில் பாலாஜி எப்பேற்பட்டவர் தெரியுமா, புரியுதுங்களா?
அமலாக்கத்துறை யாரு கீழே இருக்கு? அமலாக்கத்துறை யாரு கீழே சார் இருக்கு?
மலை முழுங்கி மம்முட்டியான் அப்படிங்கிற வரைக்கும் பேசிட்டு இன்னைக்கு அவரை காப்பாத்துறதுக்கு ஏன் இந்த அரசாங்கம் இவ்வளவு துடி துடிக்குதுன்னு கேட்குறேன் நான்.
இப்ப savukku shankar அவர்கள் பேசினதுக்காக கைது பண்ணியிருக்காங்க. நீங்க இது வந்து திமுக திட்டமிட்டு சவுக்கு சங்கரை ஒடுக்குகிறதுன்றீங்க.
கண்டிப்பா
சரி, அப்படின்னா சவுக்கு சங்கரை போல் திமுகவை சவுக்கு சங்கரை விட அதிகமாக திமுக விமர்சனம் செய்தவர் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்களையும் ஒடுக்க முடியும்ல, ஏன் திமுக செய்யல? இல்ல நீங்களும் தான் திமுகவை எதிர்த்து பேசுறீங்க, திமுக பண்ற விஷயத்தை விமர்சனம் பண்றீங்க, நானும் தான் விமர்சனம் பண்றேன் சார்.
சார். சார் நான் என்ன கேட்குறேன் சார், சார் அதுதான் சார், அண்ணாமலை அவர்கள் வந்து டேட்டா வைஸ் பேசுகிறார் சார்.
விமர்சனம்ன்றது ஒரு லெவல்ல இருக்க வரைக்குமே. அப்ப savukku shankar டேட்டா வைஸ் பேசல இல்ல.
நான் சொல்றது கேளுங்க, டேட்டா வைஸாக பேசுகிறார்.
நீங்க தான் இதற்கு முன்னாடி சொன்னீங்க savukku shankar வந்து பல ஊழல்களை பல ஊழல்களை வெளிக்கொண்டு வந்திருக்காரு, நீங்க தான் சொன்னீங்க.
நீங்கள் சார் ஆர்எஸ் பாரதி அவர்கள் சார் ஆர்எஸ் பாரதி கண்டிப்பாக கண்டிப்பாக கட் சார் இல்லை இல்லை சார், எங்கள் தலைவரை பற்றி பேசுகிறேன் நான்.
இப்ப நீங்களே அவர் டேட்டாலாம் பேசுறாருன்றீங்க.
சவுக்கு சவுக்கு இந்த இடத்துல சவுக்கு சங்கரை பற்றி பேசுகிறேன்.
ஓகே
நீங்கள் அண்ணாமலை அவர்களை பற்றி பேசும்போது சொல்கிறேன் நான்.
ஓகே
அண்ணாமலை அவர்கள் பிஜிஆர் எனர்ஜியிலேருந்து எல்லாத்துக்குமே ஆதாரத்தோட இவங்க என்னென்ன ஊழல் பண்ணுறாங்க, பொங்கல் இவ்வளோ ஊழல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து சார் நேர்மையை எதிர்க்கிறார், புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து ஆர்எஸ் பாரதி அவர்கள் சொன்னார், உங்கள் மேலே நான் வழக்கு போடுவேன் அப்படின்னு. சரி நான் வாங்க, கா நான் வந்து என்னுடைய கமலாலயத்தில் உட்காந்துட்டுக்கிறேன், பஜ்ஜி வடையெல்லாம் ரெடியாக வச்சுருக்கிறேன், மூணு நாள் முடிஞ்சால் இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தரேன், வந்து அரெஸ்ட் பண்ணி பாருங்கிறேன்.
ஓகே
புரியுதுங்களா சார்? அண்ணாமலை அவர்கள் வந்து சார், அண்ணாமலை அவர்களை பார்த்து உண்மையாலுமே திமுக பயப்படுது சார். எப்படி சவுக்கு சங்கரை பார்த்து ஒரு தனி மனிதரை பய பயப்படுதோ அதே அதை விட அதை விட நூறு மடங்கு சார், அதை விட நூறு மடங்கு அண்ணாமலை அவர்களை பார்த்து பயப்படுது திமுக
சார், நான் இந்த கம்பேரிசனை தான் வேணான்றேன். இப்ப savukku shankar அவர்கள் வந்து கஞ்சா வச்சிருந்தாருன்ற ஒரு வழக்கு இருக்கு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். அது உண்மையா இல்லையாங்கிறது ஒன்றும் முடிவாகலை சார்.
உண்மை இல்லைன்னா எப்படி கேஸ் போட முடியும், குண்டாஸ் போட முடியும்
சார் போலீஸே வச்சு எடுக்கலாம் சார், இல்லை அவங்களுக்கு தி திமுக காரனுக்கு உண்டான ஒரு ஆளே வச்சு கூட எடுத்துக்கலாம், அதே அது சொல்ல முடியாது, புரியுதுங்களா?
எப்படி
அது உடைய வழக்கு விசாரணை வழக்கு விசாரணை ஒன்று நீதிமன்றத்தில் இருக்குது.
சரி? இப்ப
ஆனால் சர்வதேச, புரியுதுங்களா, சர்வதேச போதைப் பொருள் கடத்தலுடைய தலைவர் சாஃபர் சாதிக் அந்த கட்சியினுடைய துணை செயலாளராகிறார், புரியுதுங்களா சார்?
அவரை கட்சியை விட்டு நீக்கினாங்களா இல்லையா? அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா?
கட்சி விட்டு நீக்கிட்டா அவர் கொடுத்த நிதி, அவர் கொடுத்த அந்த பணமெல்லாம் ஓகேவா?
சார்
போதைப் பொருள் மூலமாக வந்த பணமெல்லாம் ஓகேவா?
எவ்வளவு நிதி கொடுத்தாருன்னு நம்ம உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு இல்ல?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒருவேளை அது ஆதாரம் இருந்தா
அதை டெலிட் பண்ணார் சார். நான் கேட்குறேன், எவ்வளோ நிதி கொடுத்தாருன்னு டெலிட் பண்ணார்ல சார் உதயநிதி, அவரை போய் கேளுங்க எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாரு.
சார் ஆதார் நீங்க இருங்க
அந்த காசோலை வாங்கி நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ போட்டு டெலிட் பண்ணார்ல சார், அவரை போய் கேளுங்க எவ்வளோ கொடுத்தாருன்னு சார்.
சார். இப்ப எல்லா இப்ப பாஜக இருங்க ஒரே நிமிஷம்.
உங்களை மாதிரி சார், உங்களை மாதிரி சார், உங்களை மாதிரி உங்களை மாதிரி டிஎம்கே ஆதரவாக இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் கேட்கக்கூடிய கேள்வி இது என்ன தெரியுமா?
பாஜகவின் ம் நான் டிஎம்கே ஆதரவா இல்ல, நான் நடுநிலையா தானே கேள்வி கேட்கிறேன் சார்.
ஆதாரம் இருக்கா சார்?
உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா கோர்ட்டுக்கு போலாமே.
அப்ப டெலிட் பண்ணாங்களா சார்?
நான் வந்து திமுகவுக்கு ஆதரவா எப்பவுமே பேசல.
டெலிட் பண்ணாங்களே சார், டெலிட் பண்ணதை பத்தி ஏதாவது பேசியிருக்கீங்களா இது வரைக்கும்?
ஒரே நிமிஷம் சார் இருங்க, ஒரே நிமிஷம். டெலிட் பண்ணதுன்னா அதற்குமான கேள்விகள் இருக்கு, எங்க சேனல்ல போட்டிருக்கோம் பாருங்க தாராளமா.
சொல்லுங்க. இதே சார் சார் போதைப் பொருளை பத்தி பேசுறீங்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் கடையின் மூலமாக சாராயத்தை விற்கிறது யார் சார்?
ஜாஃபர் சாதிக் பத்தி எங்க சேனல்ல போட்டிருக்கோம். ஆமா, இது இப்ப தமிழ்நாடு அரசு இப்ப திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் இதை பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்லை இல்லை சார், நான் சார் கேட்குறது இன்னைக்கு விற்கக்கூடியது யார் சார்?
அரசாங்கம் தான்.
அரசாங்கம்னு அரசாங்கம்னா யார் தலைமையிலான அரசாங்கம்னு கேட்குற, யார் தலைமையிலான அரசாங்கம்னு கேட்குற சார்?
அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் பண்ணுது சார். மத்த மத்த எந்த இடத்துலயுமே சார், தமிழ்நாட்டை தவிர மத்த எந்த மாநிலத்திலையும்
இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு இதுக்கு முன்னாடி பேசுனாங்க. டாஸ்மாக்கை மூடணும்னு இதுக்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசுனாங்க. இன்னைக்கு மூணு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு இந்த போதைப் பொருளை விற்கக்கூடிய இடத்துல மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார், புரியுதுங்களா?
சார் தமிழ்நாடு அரசு மட்டும் வேற எந்த மாநிலங்களும் வேற எந்த மாநிலங்களும் மத்திய பிரதேசத்துல அரசாங்கம் விற்கிறது இல்லையா?
அவர் அவர் குற்றவாளி இல்லையா சார்? சார் அவர் குற்றவாளி இல்லையா? அவர் குற்றவாளி இல்லையா சார்? போதை பொருள் வச்சிருந்த, கஞ்சா வச்சிருந்த சார், நான் உங்க வாழ்க்கை வரேன் சார், கஞ்சா வச்சிருந்த யார் வச்சாங்கன்னு தெரியாது.
பாஜக ஆளும் மத்திய பிரதேசத்துல யார் விற்கிறது?
ஆனா கஞ்சா வச்சிருந்தேன்னு சொன்ன savukku shankar குற்றவாளினா இந்த போதைப் பொருளை இந்த மதுப்பாட்டில் விற்கக்கூடிய எம் கே ஸ்டாலின் அவர்கள் குற்றவாளியா இல்லையா சார்?
சரி, ஓகே சார், உங்களுடைய விமர்சனம் நியாயமானதுதான். அதை தமிழக அரசு கேட்டு சரியான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்றத நானும் நம்புறேன். மிக்க நன்றி சார்.
நன்றி பிரதர்.